மக்களே பாருங்கள், மீன் குழம்பு வைக்க போகிறேன். சால மீன் சால மீனை தான் குழம்புக்கு எடுத்திருக்கேன். சூர மீனை வறுக்கிறதுக்கு மிளகாத்தூள் தடவி வச்சுருக்கேன். சூர மீன் மண்டை இதில் வச்சுட்டேன். அதோட மே பேலன்ஸ் இதை வந்து இதில் தடவி வச்சுருக்கேன். ஸோ குழம்பு வைக்க சின்ன வெங்காயம் கட் பண்ணி கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், தாளிப்பு வடகம் இது வந்துட்டு இதுக்காக வச்சுருக்கேன். ஸோ மாங்காய், தக்காளி. ஓகே, எண்ணெயை ஊற்றி வெந்தயம் போட்டிருக்கேன். வெந்தயம் போட்டால் பத்தாது, வெந்தயம் போட்டிருக்கேன். வெந்தயத்தோட இந்த தாளிப்பு வடகம் போட்டுடலாம். ஓகே, தாளிப்பு வடகம் போட்டு கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பச்சை மிளகாவும் நான் எப்போதுமே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், பச்சை மிளகா இல்லாத சாப்பாடே எனக்கு சாப்பாடே கிடையாதுன்னு. ஸோ சின்ன வெங்காயத்தை போடலாம். கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா இது எல்லாத்தையும் போட்டுடலாம். ஸோ நல்லா வதக்கி விடலாம். எனக்கு பச்சை மிளகா இல்லாத சாப்பாடை நான் சாப்பிடவே மாட்டேன், எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஸோ இது நல்லா வதங்கும் போது இந்த தக்காளியும் போட்டுடலாம். மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். மாங்காய் வந்துட்டு மீனோட தான் நான் போடுவேன் எப்போதுமே. ஸோ கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஸோ நல்லா வதங்கும் போது தக்காளியும் போட்டுடலாம். தக்காளி போட்டோம். ஸோ கொஞ்சம் கல்லுப்பு போடலாம். நல்லா வதக்கிக்கலாம். கல்லுப்போட கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், கல் உப்பு இதெல்லாம் வந்து தக்காளியை நல்லா சாஃப்டன் பண்ணும். யூஸ்வலாக மயிலாடுதுறையிலலாம், நாகை டிஸ்ட்ரிக்ட்லலாம் இப்படி தான் மீன் குழம்பு வைப்போம். எங்கள் ஊரில் இப்படி தான், மாயவரத்தில் இப்படி தான் மீன் குழம்பு வைப்போம். அரைச்சும் வைப்பாங்க, தேங்காய்லாம் ஊற்றி. லாஸ்ட்டாக தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுனாலும் ஊற்றலாம். நான் ஊற்ற மாட்டேன், எனக்கு பிடிக்காது. தேங்காய் ஊற்றுற எதுவுமே பிடிக்காது. ஸோ இங்கே புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். ஓகே, இது வந்துட்டு நல்லா வதங்கின உடனே புளி தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு மிளகாத்தூள் போடுவேன். குழம்போடையே வந்து மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் கூட்டி புளி தண்ணியோட குழம்பு கூட்டி வைக்கிறதுன்னு சொல்லுவோம். புளி தண்ணி கூட வந்து மிளகாத்தூள், புளி, உப்பு இதெல்லாம் சேர்த்து கரைச்சி வச்சிட்டோம்னா அதுதான் குழம்பு கூட்டி வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது அது அதை மாதிரியும் செய்வோம். பட் இப்போ வந்துட்டு நான் மிளகாத்தூள் புளி தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் தான் மிளகாத்தூள் போட போகிறேன். அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். வீட்டு குழம்பு மிளகாத்தூள் தான் போட போகிறேன். ஓகே, ஓகேவா? தள்ள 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 தள்ளன்னு இருக்கா? சேம் இதே ப்ராசஸ் தான் புளி குழம்பும். புளி ஊற்றி நல்லா கொதி வந்த உடனே காய்கறிக்காய் காய்கறிக்காய் புளி தண்ணி எல்லாத்தையும் ஊற்றுவோம். இதில் காய்கறிக்காய் பதில் லாஸ்ட்டாக கொதிச்சு இறக்குறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு முன்னாடி மீன் போட போகிறோம். அது சால மீன் மாங்காவுங்கிறதுனால லாஸ்ட்டாக போட்டால் போதும். ஸோ நல்லா வதங்குது பாருங்கள். ஸோ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்துட்டு இந்த புளி தண்ணியை கரைச்சி வச்ச புளி தண்ணி தான். புளி தண்ணியிலே தண்ணி எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ நிறைய தான் வச்சுருக்கேன் நான் குழம்பு. ஏன்னா அரை கிலோ மீன். ஸோ மீன் நிறைய இருக்கிறதுனால இந்த புளி தண்ணி அப்படியே கொதிக்கிட்டோம். மிளகாத்தூள் அப்புறமா தான் போடுவேன். ஸோ இப்போ வந்துட்டு அந்த தோசைக்கல்லில் இது போட்டுடலாமா? ஸோ நல்லா கொதிக்கட்டும். சட்டி தான் வச்சுருக்கேன். ஓகே, நல்லா கொதிக்கட்டும். ஸோ எங்கள் மீனை வந்து கொதிக்க வச்சுருக்கேன் மீன் குழம்புக்கு. எங்கள் தோசைக்கல்ல வச்சுருக்கேன். ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நான் வந்து தவா ஃப்ரை தான் பண்ணுவேன் எப்போதுமே. மீனை வந்துட்டு எனக்கு பொரிச்சா எண்ணெயில் போட்டு பொரிச்சா பிடிக்காது. எப்போவுமே இதுவரையிலுமே நான் பொரிச்சதே கிடையாது. ஸோ இதில் முட்டை இருக்குது, மீன் முட்டை. ஸோ எண்ணெய் ட்ரையாக ட்ரையாக இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இங்கே வந்து ரைஸ் வச்சுருக்கேன். இங்கே மீன் குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இங்கே மீன் இருக்குது, சால மீன் குழம்பு. ஓகே, எங்கள் கிச்சனோட அவுட்லுக்கு இது. இங்கே மீன் வறுக்க, மீன் குழம்புக்கு. ஓகேவா? அங்கே பால் வச்சுருக்கேன், ரைஸ் வச்சுருக்கேன், மீன் வறுத்துருக்கேன். மீன் குழம்புக்கு மாங்காவும் மீனும் மீன் குழம்புக்கு இந்த வறுத்த மீன் வறுக்கிற சால மீன். ஸோ குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஸோ நான் வீட்டு மிளகாத்தூள் எடுத்துருக்கேன், அதை போட்டிருக்கேன். ஸோ வீட்டில் அரைப்போம் இல்லையா, வீட்டு குழம்பு மிளகாத்தூள், அதில் ஒரு ஒன்றரை கரண்டி எடுத்திருக்கேன். ஒரு இந்த கரண்டியால் ஒரு ஒன்றே கால் கரண்டி இருக்கும். அப்படியே தலை தட்டி தான் எடுத்தேன், கணக்குக்கு சொல்கிறேன். ஸோ ஸோ இதை நல்லா கொதித்த உடனே இந்த மீனும் இந்த மாங்காயும் சேர்த்து போட்டுடலாம். ஓகே, ரொம்ப நல்லா கொதிச்சிடுச்சு. மாங்காய் போடலாம். ஓகே, மாங்காய் ஒரு கொதி வரட்டும், அப்புறம் மீன் போடலாம். ஓகே, ஏன்னா மாங்காய் பெருசு பெருசாக போட்டிருக்கேன். மீன் சால மீன், ஸோ கொஞ்சம் நேரத்துலேயே கொதி வந்துடும். ஸோ மாங்காய் போட்டு சால மீன் இதை போடலாம் அப்புறமா. ஃபஸ்ட்டு இது நல்லா கொதிக்கட்டும். ஸோ மீன் குழம்பு நல்லா கொதிச்சு வருதா? மீனும் மாங்காவும் இந்த மீன் மண்டையும் மாங்காவும் ஓரளவுக்கு வெந்துருச்சு. பாதி வெந்தால் போதும். ஸோ இப்போ வந்துட்டு சால மீனை போடலாம். ஓகே, மீனை போடுறேன். கொஞ்சம் நிறைய தான் இருக்கும் மீன். ஓகே, போதும். ஸோ மீன் குழம்பு மீன் குழம்பு மீன் குழம்பு மீன் குழம்பு.